இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறதுனால சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி டேஸ்ட் உங்களுக்கு வரணுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி லஞ்சுக்கு சிக்கன் குழம்பு செய்யலான்ட்டு இருக்கேங்க. அதுக்கு தேவையானது பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, சின்ன பூண்டாக இருக்குது. இது ஒரு நாட்டு பூண்டு. இதை நான் வந்து தோல் உரிக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும், நல்லா அரைஞ்சிரும். அதுக்கு இஞ்சி வச்சுருக்கேன், தனியா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை. சிக்கனுக்காக சில பொருட்கள் வறுத்துக்கலாம் பாருங்கள். பட்டை, சோம்பு, லவங்கம், பாருங்கள் ஒரு 2 ஏலக்காய். அரைக்கிறதா இருக்கிறதுனால 2 போட்டால் போதும். பிறகு மல்லி, அப்படியே நம்ம வறுத்துக்கலாம். சீரகம் பாருங்கள் கம்மியாக போடுறேன். பாருங்கள், நல்லா வறுக்கக்கூடாது, ஓரளவு வறுக்கணும். ரொம்ப வறுத்து தீச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எடுத்து வச்சிடலாம். இது வறுத்த பிறகு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்க, கருவேப்பிலை இதில் வறுத்துக்கலாம். நம்ம ஆயிலில் வறுக்கும்போது அதோடைய வாசனை நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வாசனை வரும்போது எடுத்துடலாம். இப்போ வறுத்ததெல்லாம் இதில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ அதே ஜாரில் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சுங்க. பெரிய வாணலி வச்சுருக்கேங்க. இதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். நல்லா காஞ்சிருச்சு ஆயில். இது அரைச்ச விழுது சேர்த்திடலாம். நல்லா ப்ரௌனிஸ் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு. ஒட்டாமல் வரணும் இது. ஏன்னா ஸ்டீல் இதுன்னா சீக்கிரமாக தீஞ்சிரும். அதனால் நம்ம பார்த்து பார்த்து இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டுறணும். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்திடலாம்.
இப்போ கல்லுப்பு சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விடணும். இதுக்கு மஞ்சள் சேர்த்திடுறேன். வீவர்ஸ், நம்ம வறுத்து அரைச்சி இருக்கோம் இல்லைங்களா, பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், கருவேப்பிலை எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். நல்ல வாசனை கம கமன்னு இருக்குங்க. அது இப்போ இதில் சேர்த்தணும். அப்போ தான் இதோடைய வாசனையெல்லாம் சிக்கனில் ஏறும். வறுத்து அரைச்சாவே அதோடைய டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு. நம்ம பச்சையாக எல்லாத்தோடு சேர்த்து அரைக்கிறத விட இப்படி வறுத்து அரைச்சி சிக்கனோடு சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. அப்படி பாருங்க, வாசனை அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மசாலாலாம் செட் ஆகணும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் திரண்டு வரும்போது நம்ம மிளகாத்தூள் சேர்த்திடணும். மல்லித்தூள் ஏற்கனவே வறுத்து இதில் கலந்துருக்குறோம். அதனால மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துனா போதும். 1.25 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேன். அவங்கவுங்களுக்கு தகுந்த மிளகாத்தூள் போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் இன்னும் கூட சேர்த்திக்கலாம். எப்படியும் மிளகு போட தான் போகிறோம், அதனால் கரெக்டாக இருக்கும் காரம். விவர்ஸ், மிளகாத்தூள் கலந்த உடனே நம்ம தண்ணி சேர்த்திடணும். கிரேவியாக தேவையாக இருந்தால் கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சுருங்க. இல்லைன்னா தண்ணியாக வேணும்னா கூட தண்ணியாக நீங்கள் செஞ்சுக்கலாம். கெட்டியாக செய்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை இடிச்சுக்கிறேன். இடித்து போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இது கடைசியாக போடுறதுனால நான் இடிச்சுக்கிறேன். வீவர்ஸ், முக்கால்வாசி கறி வெந்திருக்கு. இப்போ மிளகு சேர்த்திடுறேன். இப்போ தட்டி வச்ச கொத்தமல்லி தழை, இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். கடைசியாக பாருங்கள், தக்காளி பழம் வந்து இது பெரிய பழத்தில் அரைவாசி தக்காளி பழம். அது பாருங்க, அவ்வளோதான். கலக்க வேண்டாம், அப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு ரசமும் தயிரும் கூட வச்சுருக்கேன். சூடான சாதமும் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிட்லாம்.
Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.